தலைப்பு செய்திகள்.
அனுர மோடி ஒப்பந்தம், மகாரகம நகரில் பெரும் பதற்றம். பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் காலமானார். கீரி சம்பாவுக்கு செயற்கை தட்டுப்பாடு. சைபர் பாதுகாப்பு சட்ட மூலத்திற்கான பரிந்துரைகளை வழங்க குழு நியமனம். விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரி துப்பாக்கியுடன் கைது. இஸ்ரேல் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டம்.
இனி விரிவான செய்திகள். அனுர மோடியின் மோசடி ஒப்பந்தங்களை கிழித்தெறியுங்கள், சர்வதேச நாணய நிதியத்தின் மரண பொறியை எதிர்ப்போம் என்று எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்களை விநியோகிக்க மாரகம நகரில் அமைக்கப்பட்டிருந்த கூடாரத்தை போலீசார் வெள்ளிக்கிழமை அகற்றிய போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் போராட்ட கூட்டணியின் பிரதிநிதிகள் குழுவொன்று அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் மக்கள் விரோத திட்டத்திற்கு எதிராக துண்டு பிரசுரங்களை விநியோகித்து பதாகையில் கையெழுத்திடுவதற்கு மாரகம நகர மையத்தில் ஒரு போராட்டத்தை வெள்ளிக்கிழமை ஏற்பாடு செய்திருந்தது. இந்த போராட்டத்தை நாள் முழுவதும் நடத்துவதற்காக ஐலெவல் சாலையின் நடைபாதையில் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் பொதுமக்களிடமிருந்து கையொப்பங்களை சேகரிக்க அதன் மீது ஒரு பதாகை வைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தில் மகரகம போலீஸ் நிலையத்தை சேர்ந்த சுமார் பத்து அதிகாரிகள் கொண்ட குழு திடீரென போராட்ட இடத்திற்குள் நுழைந்து கூடாரத்தை இடித்து பதாதைகளை கிழித்து போராட்டத்தை கலைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அந்த நேரத்தில் ஏற்பாட்டாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போலீசாருடன் கடுமையான வார்த்தைகளை பரிமாறிக்கொண்டுள்ளனர். இதன் விளைவாக இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அங்கு பெரும் பதட்டமான சூழ்நிலையும் ஏற்பட்டது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பிரபல சத்திர சிகிச்சை நிபுணர் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். சத்திர சிகிச்சை வைத்திய நிபுணரான வைத்தியர் வெங்கடாசலம் சுதர்ஷன் மாரடைப்பு காரணமாக நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பில் காலமானார். வைத்திய சுதர்ஷனின் இழப்பானது யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் இலங்கை மருத்துவத்துறைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பாகும் என்று சக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். வைத்தியர் சுதர்ஷனின் மறைவு தொடர்பில் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாக சேவையாற்றிய உயர் திறமையுடன் கூடிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்ஷன் திடீரென உயிரிழந்துள்ளார் என்ற செய்தி மருத்துவ உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. மருத்துவம் என்பது ஒரு சேவையாகவும் ஒப்பற்ற தர்மமாகவும் இருந்த காலத்தில் மனிதாபிமானமும் உயிருக்காக போராடும் உறுதியுடன் கூடிய மருத்துவராக வைத்தியர் சுதர்ஷன் விளங்கினார். அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை சர்வை சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பு யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாள் நினைவு கூறப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவங்ச குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை காலை முன்னிலையாகியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக விமல் வீரவங்ச குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் கீரி சம்பா அரிசிக்கு செயற்கையாக பற்றாக்குறை ஏற்படுத்த சிலர் முற்படுவதாக வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதற்கான தீர்வு கிடைக்கப்பெறாவிட்டால் கீரி சம்பாவுக்கு மாற்று அரிசியை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்படும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சந்தையில் கீரி சம்பாவுக்கு மாத்திரமே பற்றாக்குறை நிலவுகின்றது. எனவே கீரி சம்பாவுக்கான மாற்று அரிசியை இறக்குமதி செய்ய முடிவு செய்துள்ளோம். ஆனால் இதற்கான இறுதி முடிவு இதுவரை எடுக்கப்படவில்லை. தற்போது சிறுபோக அறுவடை இடம்பெறுகின்றமையும் இதற்கான பிரதான காரணமாகும். இருப்பினும் எதிர்வரும் நவம்பர், டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் கீரி சம்பா பற்றாக்குறை மேலும் மோசமடையுமானால் கீரி சம்பாவுக்கான மாற்று அரிசி வகையான ஜி ஆர் பதினொன்றில் நாற்பதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய முடிவு எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். சைபர் பாதுகாப்பு சட்ட மூலத்திற்கான பரிந்துரைகளை வழங்குவதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேற்பார்வையின் கீழ் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. சைபர் பாதுகாப்பு தொடர்பில் அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ள இரண்டு நிறுவனங்கள் தொடர்பான சட்ட மூலங்களை இந்த குழு ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்கும் என டிஜிட்டல் பொருளாதார விவகாரங்களுக்கான பிரதி அமைச்சர் எராங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பை பாதிக்கும் சைபர் பாதுகாப்பு தொடர்பான வரைவு சட்ட மூலமும் பொது மற்றும் தனியார் நிறுவனங்களின் சைபர் பாதுகாப்பு தொடர்பான வரைவு சட்ட மூலமும் இந்த குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் தயாரிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த இரண்டு சட்ட மூலங்களுடன் தொடர்புடைய அதிகாரங்களை செயல்படுத்தவும் அவற்றை ஒழுங்குபடுத்தவும் இரண்டு நிறுவனங்களை நிறுவுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மினுவாங்கொட வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள வீடொன்றிலிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொட போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நாற்பத்தி ஐந்து வயதுடைய குறித்த சந்தேக நபர் நேற்று கைதாகியுள்ளார். சந்தேக நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரியாக செயற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதன்போது அவரிடமிருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, அதற்கு பயன்படுத்தப்படும் மகசின் மற்றும் பதினான்கு தோட்டாக்கள், ஒரு கை துப்பாக்கி மற்றும் மகசின், இரண்டு தசம் ஐந்து மில்லிமீட்டர் அளவுடைய ஒன்பது தோட்டாக்கள், ஒன்பது மில்லிமீட்டர் அளவுடைய ஒன்பது தோட்டாக்கள், மூன்று வாள்கள் மற்றும் இரண்டு கத்திகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான லொஹான் ரத்நாயக்க காலமாகியுள்ளார். உடல்நலக்குறைவால் கொழும்பில் உள்ள ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் நேற்று காலமாகியுள்ளார். உயிரிழக்கும் போது அவருக்கு வயது ஐம்பத்தி ஏழு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் நேற்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு வாழ்த்து செய்தி அனுப்பி வைத்துள்ளார். அதில் பொருளாதாரம், அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளில் இந்தியா பரவலாக வெற்றி பெற்றுள்ளது. உங்கள் நாடு உலக அரங்கில் தகுதியான மரியாதையை பெற்றுள்ளது மற்றும் சர்வதேச பிரச்சினைகளை தீர்ப்பதில் தீவிரமாக பங்களிக்கின்றது. இந்தியாவுடனான எங்கள் சிறப்பு மூலோபாய கூட்டாண்மையை நாங்கள் மிகவும் மதிக்கின்றோம். எங்கள் கூட்டு முயற்சிகள் மூலம் பல பகுதியில் ஆக்கப்பூர்வமான இருதரப்பு ஒத்துழைப்பை நாங்கள் தொடர்ந்து விரிவுபடுத்துவோம் என நம்புகின்றேன். பிராந்திய மற்றும் உலகளாவிய பாதுகாப்பு உறுதித்தன்மையை வலுப்படுத்துவதை இரு நாடுகளும் ஆதரிக்கின்றது என்று கூறப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தில் காசாவை ஆளும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே நடந்து வரும் சண்டை இன்னும் முடிவுக்கு வரவில்லை. காசாவில் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகின்றது. ஹமாஸ் அமைப்பினர் பிடியில் இன்னும் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஐம்பது பேர் பிணை கைதிகளாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் காசா போரை நிறுத்தி ஹமாஸ் பிடியில் உள்ள இஸ்ரேல் பிணை கைதிகளை மீட்டு வர வேண்டும் என கூறி இஸ்ரேல் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். தலைநகர் டெல் அவிவ் நகரில் அவர்கள் சாலையின் குறுக்கே டயர்களை குவித்து தீ வைத்து எரித்துள்ளனர். சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். இஸ்ரேல் அரசுக்கு எதிராக அவர்கள் கோஷம் எழுப்பினார்கள். இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்துள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஜப்பானிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு முதலில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தார். பின்னர் இது பதினைந்து சதவீதமாக குறைக்கப்பட்டது. இந்த வரி விதிப்பு கடந்த ஏழாம் திகதி முதல் அமலுக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக ஜப்பானிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதியாகும் பொருட்கள் தேக்கம் அடைந்திருந்த போதிலும் ஜப்பானின் பொருளாதாரம் உயர்ந்த வண்ணம் உள்ளது. முன்னைய காலாண்டை ஒப்பிடும் போது நடப்பு காலாண்டில் ஒரு சதவீதம் பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்துள்ளதாக ஜப்பான் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு இலங்கையில் ரயில்வே சட்டம் சட்டவாக்க பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்று ஆசியாவிலேயே உருக்கிலான முதலாவது தேவாலயம் சென்ட் செபஸ்டியான் தேவாலயம் மணிலாவில் திறந்து வைக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பிடில் சுடிக்ஸ் என்ற முதலாவது வண்ண கேலி சித்திர திரைப்படம் வெளியிடப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.